கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். அநேகர் நம்மள ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில எந்த சந்தோஷமும் தரமாட்டாரு, கஷ்டம் மாத்திரம்தான் இருக்கு, என்னுடைய வாழ்க்கையில கண்ணீர் மாத்திரம்தான் இருக்கு, ஆண்டவருடைய சமூகத்துல நான் காத்திருந்து ஜெபிக்கிறேன், ஆனா எந்த பதிலும் இல்லை, உபவாசம் இருந்து ஜெபிக்கிறேன், ஆனா எந்த பலனும் இல்லை, வாக்குத்தத்தம் தராரு, ஆனா எந்த அற்புதமும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பேர்ல குறை கண்டுபிடிக்க மனிதர்களாக நம்ம இருக்கிறோம் இல்லையா? இப்படி என்னுடைய வாழ்க்கையில கஷ்டம் மாத்திரம் இருக்கணும்னா ஏன் ஆண்டவர் என்னை படைச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுகிற அநேகர் நம்மள உண்டு இல்லையா? அப்படி இருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் என்று ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஒன்பது பதினாறு, என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது, என் அவயங்களில் ஒன்றாகிலும் இல்லாத போதே அவைகள் அனைத்தும் அவைகள் உருவேற்படும் நாட்களும் உமது புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறது. என்ன ஒரு அழகான வசனம் இல்ல? இப்படி வருத்தப்படுறவங்களுக்கு ஆண்டவர் அழகா ஒரு வசனத்தின் மூலியமாக தெளிவுபடுத்துகிறார். நம்ம கருவுல இருக்கும் பொழுது, தாயின் கருவுல இருக்கும் பொழுது அழிந்து விடுகிறதுக்கு அநேக சந்தர்ப்பங்கள் நேர்ந்திருக்கும். ஆனாலும் கருவுல நம்மளை காப்பாற்றி இம்மட்டுமாய் நடத்தி வந்திருக்கிறாரு அப்படின்னா அவருடைய சித்தம் இல்லாம நம்ம வந்திருக்க முடியுமா? அவருடைய காலத்துக்காக காத்திருங்க. அவருடைய பிள்ளைகளா இருக்கிற நமக்கு அவர் எப்படி கஷ்டம் நினைப்பாரு? உலக பிரகாரமா இருக்கிற தாயும் தந்தையும் கூட தன்னுடைய மகன் மகளுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறாங்க. ஆனா பரலோக ராஜா எப்படி தன்னுடைய மகளுக்கோ மகனுக்கோ கஷ்டம் தரணும்னு நினைப்பாரு? ஆண்டவர் பெயர்ல குற்றம் சுமத்துவதை நிறுத்திவிட்டு அவருடைய காலத்துக்காக காத்திருந்து ஜெபிங்க. உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே நல்லதா நடக்கும். ஜெபிப்போமா? ஸ்தோத்திரம் கர்த்தாவே, அப்பா, நீர் கொடுத்த இந்த நல்ல வாக்குத்தத்தத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தாயின் கருவிலிருந்தே நீர் எங்களை தெரிந்து கொண்ட கிருபைக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா கஷ்டங்களையும் நீர் நீக்கி போடுவீர் என்று விசுவாசிக்கிறோம் ராஜா. கருவில் இருக்கிற ஒவ்வொரு அவயங்களாக நீர் எங்களுக்கு படைத்து இம்மட்டுமாய் நல்ல ஜீவனோடு கா பாதுகாத்து வழிநடத்துறீர் ராஜா. இனிமேலுமாய் நீர் வழிநடத்துவீர் என்று விசுவாசிக்கிறோம். எல்லாவற்றையும் தாழ்த்தி தருகிற ராஜா, பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. Have a nice day. God bless you.